தேனீக்கள் எத்தனை வகை இருக்கு? மூணு. என்னென்ன வகை இருக்கு? மூணு வகை தேனி இருக்குல்ல. அது எவ்வளோ தூரம் பயணம் பண்ணுது? எவ்வளோ தூரம் பயணம் பண்ணுது? ஆ? குறிப்பிட்ட தூரம். அப்புறம் எவ்வளோ? குறைஞ்சபட்சம் ஒரு தேனீக்கு கூடு கட்டிருக்குன்னா, உங்கள் பள்ளி பக்கத்தில் ஒரு கூடு கட்டிருக்குன்னா ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணுது. எவ்வளோ போகுது? ஐந்து கிலோமீட்டர் தூரம் போகுது. அதில் ராணி தேனியோடைய வேலை ராணி தேனி பார்த்துட்டு இருக்கு, வேலைக்கார தேனி போயிட்டு பயணம் பண்ணிட்டு வரணும் இல்லையா? அப்போ அவங்களுக்கு தீபாவளி இருக்கா? கிறிஸ்மஸ் பண்டிகை இருக்கா? ரம்ஜான் இருக்கா? ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்கா? அன்றாடம் கொடுக்கக்கூடிய பணியை வேலைக்கார தேனி அன்னாடம் போய் தேனை எடுத்துட்டு வரணும். அதே போல் தான் நீங்களும் உங்கள் பள்ளியில் கொ- கொடுக்கின்ற பாடத்திட்டங்களை வீட்டு பாடம்னு ஒன்று கொடுக்குறாங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாளைக்கு பண்ணலாம்னு சொல்லுவீங்க. நாளைக்கு அதை முடிக்க மாட்டீங்க. நாளைக்கு ஒரு பாடத்திட்டத்தை கொடுப்பாங்க. அப்படி முடிக்காமல் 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 போகிறது மிகப்பெரிய தவறு.